நானும் விஜய் சேதுபதி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இனிகோவை பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலை. எங்கள் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினா கூட மீதி பேப்பர் எடுத்து போயிடுவார். அந்த மூட்லேயே இருப்பார். So very very dedicated. Vikram sir மாதிரி ஒரு டைமில் ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் சிறப்பு வணக்கம். இப்போது இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு காரணம் என்னோட நண்பன் இனிகோ பிரபாகர். இனிகோ பிரபாகரை பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் தேவைப்படும். ஆல்ரெடி லேட் ஆகிட்டுருக்கு அண்ணே. ஆ நிறைய பேர் நேற்று இது இது எப்போவுமே நடந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் நேற்று கூட நான் ஆந்திரா கிளப் போயிருந்தேன். அங்கே ஒரு மேனேஜர் பார்த்துட்டு யாருன்னு கேட்டார். நீங்கள் நடிகர் மாதிரியே இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை, கெட்ட வேறு மாற்றிட்டே இருந்தால் எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்துட்டே இருக்கும். நீங்கள் நடிகரான்னு கேட்பாங்க, ஆமான்னு சொல்லுவேன். என்ன படம்னு கேட்டால் சுந்தரபாண்டியன் தான் முதல் சொல்லுவேன். சுந்தரபாண்டியன் ஒரு படம். ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணை லவ் பண்ணீங்கல்ல அந்த பஸ்ஸில் வந்து இனிகோ பிரபாகர் தானே. இந்த மாதிரி நிறைய வாட்டி என்னை கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட போய் சவுந்தரராஜாவான்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை வந்துட்டே இருக்கும். நான் கேட்பேன், எங்க அவர் எவ்வளோ அழகாக இருக்கார், நான் எவ்வளோ வேற மாதிரி இருக்கேன், என்ன போய் அவரோட சொல்லிட்டு இருக்கீங்க. சிலர்கிட்ட சொல்லுவேன். சில பேர்கிட்ட வந்து நான் அந்த காம்ப்ளிமெண்ட்டை ஒத்துக்குவேன். நேற்று ஒத்துக்கிட்டேன், ஆமாங்க நான் தாங்க இனிகோ பிரபாகர் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய நண்பன். நாங்கள் சுந்தரபாண்டியனில் சசிகுமார் அண்ணன், விஜய் சேதுபதி, இனிகோ பிரபாகர், அப்புக்குட்டி எல்லாருமே நாங்கள் ஒன்றா வேலை பார்த்தோம். அப்போது வேலை பார்த்ததுலேருந்தே எனக்கு நிறைய அனுபவங்கள் இனிகோ கூட. எனக்கு அது முதல் படம். எனக்கு வந்து ஒரு நடிப்பை பற்றின ஒரு ஆழமான சிந்தனை இல்லாத ஒரு படம். ஆர்வம் மட்டுமே இருந்த ஒரு காலகட்டம். டயலாக் பேசினா போதும் நடிக்கும் நடி நடிப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆர்வம் மட்டுமே. அப்போ எங்களுக்கு டயலாக் கொடுத்த அந்த டைமில் வந்து எஸ்ஆர் பிரபாகரன் வந்து ஒரு சின்ன டயலாக்காக இருந்தாலும் அதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே என்ன மூடு இருக்குது, இதுக்குள்ளே எந்த சென்ஸ் இருக்குன்னு அவர் பேசிட்டே இருப்பார். எனக்கு ஒன்றுமே புரியாது, யாரே அது என்னமோ உளறிட்டே இருக்கு. அப்போ தான் இனிகோ பிரபாகர் தெரியும் எனக்கு. நானும் விஜய் சேதுபதி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனிகோவை பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலை. எங்கள் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினா கூட மீதி பேப்பர் எடுத்து போயிடுவார். அந்த மூட்லேயே இருப்பார். So very very dedicated. இன்ன வரைக்கும் சினிமாவில் சினிமாவை மட்டுமே நேசிச்சுட்டு சினிமா மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு நான் பல வாட்டி அவர்கிட்ட நான் சொல்லுவேன், தலைவா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. எல்லாத்துக்குமே சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயிச்சிடலாம், இல்லை மிடில் ஜெயிக்கலாம், இல்லாட்டி எண்டு. இன்னைக்கு நண்பர் சூரி கருடன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜெயிச்ச மாதிரி இனிகோ பிரபாகர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கண்டிப்பாக ஜெயிப்பார்ன்றதுல நம்பிக்கை எனக்கு பெரிதும் இருக்கிறது. அதுக்கு இந்த படத்துக்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் என் நண்பன் இனிகோவுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு உங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா சினிமாவை தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க அவருக்கு. இன்னும் கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பொண்ணுங்க வர்றாங்க, எத்தனையோ பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி வர்றாங்க. எனக்கு தெரியும், பர்சனலாக சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க வராங்க. நீங்கள் ஏதாவது நம்ம முரளி அந்த மாதிரி ஏதாவது டபுள் மீனிங் ஏதாவது சொல்லிட்டு வராதிங்க. பேசிட்டே இருக்கும்போது ஆ அது ஸோ அது சுந்தரபாண்டியிலேருந்தே இருக்குது. சுந்தரபாண்டியிலேருந்தே சாப்பிடுவார், அளவாக சாப்பிடுவார். வயிறை ஒரு டேப் வச்சு டெய்லி இன்ச்சு இன்ச்சு இன்ச்சாக பார்த்துட்டே இருப்பார், கூடிடுச்சா, இங்கே இங்கே எவ்வளோ இருக்குது, அந்த அளவுக்கு வெரி டெடிக்கேட்டட். அண்ட் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக ஈஸியாக அடைஞ்சிருவார். அப்புறம் எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பில் நிறைய நண்பர்கள் இருந்தால் கூட ஒரு சிலர் மட்டும்தான் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஒரு படத்தில் வாய்ப்பு இருக்குது நீ போன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சில நண்பர்களில் இனிகோ பிரபாகர் முதலிடம். அவர்கிட்ட கதை சொல்லி அவர் நடிக்க முடியாதோ இல்லை அவர்கிட்ட ஒரு கதை சொல்லி ஏதோ ஒரு கேரக்டர் இருந்தோ என்னை வந்து கண்டிப்பாக என்ன தான் ஃபர்ஸ்ட் ரெஃபர் பண்ணுவார். சத்தியமா அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் எமோஷ்னலாக இருக்கும் அது. அப்படி அவர் ஒரு படம் ரெண்டு ப அவர் படம் வேணாம், அவர் பண்ண முடியாத படத்தை நான் பண்ண படம் தங்கரதம், அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோவாக நான் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு ஒரே துறையில் ஒரே அதாவது ஒரே நடிகன், ரெண்டு பேருமே நடிகர்கள் இருந்தாலும் ஒரு போட்டி இல்லாமல் பொறாமை இல்லாமல் எந்த ஒரு ஈகோ இல்லாமல் அந்த கேரக்டரை வந்து விட்டு கொடுக்கறதுல இனிகோ என்னுடைய நண்பன் சொல்லிக்கிற நான் பெருமைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் குணத்துக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது இனிகோ. அண்ட் மாப்பிள்ளை சென்றாயன் எப்போ ஃபோன் பண்ணாலும் மாமா மாமா ஜெயிக்கிற மாமா, மாமா ஜெயிக்கிற மாமா, மாமா ஜெயிக்கிற மாமா, சத்தியமாக அது சொல்லு அவ்வளோ அது சொல்லும் போதே எனர்ஜி என்ன ஒரு எனர்ஜி வரும் எனக்கு. அவர் மொசக்குட்டி படத்துலேருந்து தெரியும், அந்த படத்துக்கு நான் டப்பிங் பேசினேன், ஹீரோவுக்கு டப்பிங் பேசினேன், அந்த வேலையும் அடிக்கடி பண்ணுவேன். அப்போது அதை பார்த்துட்டு மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள முன்னாடியே வந்து ஏன் மாப்பிள்ள ஜீவனை பார்க்கல, நீ உசிலம்பட்டிக்கார நீ நடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு அந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருந்து இன்னமும் அதே பாசத்தோட என்ன உதவி கேட்டாலும் எனக்காக பண்ணுறது என் மாப்பிள்ள. மாப்பிள்ள கதையின் நாயகனாக இருக்க நீ ஒரு நாளைக்கு சூரியன் மாதிரி கதாநாயகனாக மாறுவ, வாழ்த்துக்கள். அண்ட் சங்கர் சார், கூல் சுரேஷ் அண்ணே, இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, புவனேஷ் புவனேஷ் நான் தான் பெரியகுளம் பரஞ்சோதி பேசுகிறேன்ப்பா. காக்கா படத்துலேருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறேன், பக்கத்துலேயே இருக்கீங்களே, இந்த கேரக்டர் இருந்து வெளியே வரலையா? சாரி, நான் வந்து இதெல்லாம் ஏதாவது சொல்லி உங்களை சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுறேன். நானும் இப்போ காமெடி படம் பண் காமெடி கேரக்டர் பண்ணி எல் சாரை க கரெக்ட் பண்ணி அவர் படத்தில் நடிச்சிடலான்னு சொல்லி இப்போ உட்காந்து நானும் ஜீவாவும் என்ன பேசலாம் என்ன பேசலாம், இப்போ எல்லாமே சீரியஸாக போயிட்டு இருக்கு, இவங்களை ஏதாவது சிரிக்க வைக்கணுமே ஏதான்னு சொல்லி தான் இதை நான் ட்ரை பண்ணுறேன். மொக்கையாக இருந்தால் பரவாயில்ல, திட்டாதீங்க. ஸோ புவனேஷ், சாரி புவனேஷ்னே வருது, தலைவா ஒரு காமெடிக்காக நகைச்சுவைக்காக சொன்னேன். அது பக்கத்தில் இருக்கவங்க நான் இங்கே பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். வாழ்த்துக்கள்மா, நல்லா பண்ணுறீங்க. ஸோ இல்லை எனக்கு எனக்கு பேர் தெரியல சத்தியமா. திருச்சி சாதனா, ஓ நம்ம ஏரியா தான், நான் மதுரை தான்மா.
ஐயோ நான் இல்லை, அதனால இப்போ என்ன பேசினே மறந்துட்டேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ணா பரமன் சார், எங்கள் ஊர் தான் தேனி உசிலம்பட்டி பக்கத்தில். அவர் சொன்ன கதையை கேட்கும்போது ஒரே ஒரு வாட்டி நான் ரெண்டு பேர்த்துக்கு நான் கை தட்டணும்னு ஆசைப்பட்றேன். உங் நீங்களும் சேர்ந்து கை தட்டணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று, இந்த ப்ரொடியூசருக்காக நீங்கள் கொஞ்சம் பலத்தை கை தட்டுக்கலேன். இது அவர் பார்த்து இன்னும் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், நிறைய பரமனை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக வேணு கிருஷ்ண ரேணுகா கிருஷ்ணசாமி சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க சார். அடுத்து என் நண்பன் ஜீவாக்காக ஒரு லைக் ஒரு வாட்டி கைத்தட்டுங்களேன். ஏன் அப்படின்னா எந்த ஆடியோ லான்ச்னாலும் யாரு டைரக்டர், யாரு ஹீரோ, யாரு ப்ரொடியூசர் எதுவுமே கேட்கறது இல்லை. அவர் ஃப்ரீயாக இருந்தால் மொதலா வந்து நின்று கடைசி வரை இருந்துட்டு போகிற மனுஷன். சத்தியமாக இதை ஒரு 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 தேவைக்காக கூட பண்ண முடியாதுங்க, ஒரு தேவைக்காக கூட பண்ண முடியாது. அவ்வளவு ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நல்ல மனுஷன். லவ் you தலைவா, love you. And Nalan sir, Nalan வந்து நாங்களாம் கார்த்திக் சுப்புராஜ், சித் காக்கா மூட்டை டைரக்டர் மணிகண்டன், நாங்களாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற காலத்துலேருந்து நலன் தெரியும். அப்போ இருந்து நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், தலைவா ஒரு கேரக்டர், தலைவா ஒரு கேரக்டர்னு. அந்த அளவுக்கு ஒரு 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 ஹியூமர் சென்ஸில் ஒரு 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 சின்ன விஷயம் பேசினா கூட அதில் என்னென்ன என்ன மாதிரிலாம் ஒரு ஒரு எக்ஸிக்யூஷன் கொடுக்க முடியும், பெட்டர் பெட்டர்மெண்ட் பண்ண முடியுன்றதுல எங்கள் டீமில் வந்து the best person. எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அல்ஃபோன்ஸ் புத்திரன், கார்த்திக் சுப்பராஜ், மணிகண்டன், நான், விஜய் சேதுபதி, ஒரு பெரிய டீம் இருக்கோம் நாங்கள். நான் டெக்னிக்கல் பர்சன் கிடையாது, நான் ஒரு ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசராக இருந்தேன், ஆக்டராக இருந்தேன். இவங்கெல்லாம் டெக்னிக்கல் பர்சன், இவங்க பேசலாம் பாதி புரியாது. பட் நலன் குமாரசாமிகிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு அவங்க டிசைட் பண்ணி எடுத்துப்பாங்க. அவர் மணிகண்டனாக இருக்கட்டும், கார்த்திக் சுப்பராஜ் இருக்கட்டும், அப்போ இருந்தே அந்த அளவுக்கு ஒரு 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 வார்த்தை பேசினாலும் அதில் ஒரு சென்ஸோட பேசுவார். பல வருஷமாக நான் அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கேன், கண்டிப்பாக சேர்ந்து வேலை பண்ணணும். அண்ட் விஜய் ஆதிராஜ், எழில் சார், விஜய் ஆதிராஜ் உங்கள் படத்துலையும் நான் நடிக்கணும்னு நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், அடுத்த படத்தில் நடிக்கணும். எழில் சாரோட இப்போ சார் உண்மையில் சார் பெருமை, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது சார். எல்லாரையும் சொன்னீங்க சார். ஒரு பதட்டமாகவே இருக்கும் சார் எங் எனக்கு எனக்கு ஒரு மேடையில் உட்காந்துருக்கும் போது இவங்க என்ன நம்ம கவனிக்க போகிறாங்க, நம்ம என்ன பேச போகிறோம், இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவ்வளோ ஒரு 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 கான்சியஸும் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். அதில் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுவோமா மாட்டோமான்ற ஒரு டென்ஷனும் உள்ளே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போய் இந்த படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போன்ற ஒரு ஒன்று எண்ணம் இருக்கும், எல்லாத்தையும் சொல்லணுன்ற எண்ணமும் இருக்கும், ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிடுவோம். But you are amazing sir. நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லி அது சொன்ன விதம் வந்து hats off sir, hats off. And again இந்த படத்தில் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு விழா நாயகன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் ட்ரெய்லர் மியூசிக் பார்த்தேன், இந்த பாட்டு ரொம்ப ஹிட் ஆகும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். யார் மொசக்குட்டி யா, அவருக்கு நான் பொன்னாட போத்துன்னு நான் பெருமைப்படுறேன். ஏன்னா உங்கள் ஜெய்மி படம் பார்த்துட்டு அவ்வளோ நான் ரசித்தேன் உங்களுடைய ஆக்டிங்கை. ஸோ மணிமேகலை மேடம் என் கூட எனக்கு வேறெங்கும் கிளைகள் நடித்தாங்க. எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது, எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படத்தை சொன்னபோது தான் எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு ஞாபகம் வருது இந்த இடத்துல. எனக்கும் விஜய் முரளி சாருக்கும் பயங்கர சண்டை. அவர் தான் ஃபஸ்ட்டு பி பிஆர்ஓ அந்த படத்தில். நான் ஹீரோ, கவுண்டமணி என்ன ஒரு ஹீரோ. இந்த மாதிரி பெரிய கூட்டம் இருக்குது. விஜய் சேதுபதி இருக்காரு, சந்தானா இருக்குது, பெரிய கூட்டம், என் நண்பர்கள் கூட்டம்லாம் வந்துருச்சு. என்னை எப்போ கூப்பிடுவாங்க எப்போ கூப்பிடுவாங்க நான் பார்த்துட்டே இருக்கேன். கடைசி வரைக்கும் என்னையும் கூப்பிடல, ரித்விகாவும் கூப்பிடல. என் கண்ணுலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குது. நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன பேச அவ்வளோ. ஏன்னா ஒரு ஹீரோவாக நடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அப்படியே நடிச்சாச்சு. அந்த படத்தை வெளிப்பட்டு ஆடியோ லான்ச் ஒவ்வொரு கட்டம் உயர்ந்து போகும்போது நம்ம எப்போயாவது இந்த மீடியா முன்னாடி தெரிஞ்சிட மாட்டோமா, நம்ம திறமையை ப்ரூவ் பண்ணிட மாட்டோமான்னு இருக்கும்போது அன்னைக்கு என்னை மேடையில் கூப்பிடவே இல்லை. என் கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. என்ன பண்ண, நானே போய் சொல்ல முடியுமா? முடியாது. நேரம் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு அவர் மேலே சரியான கோபம். அவர் அவர் பேரை கேட்டாலும் எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். எப்படி அவர் மிஸ் பண்ண, எப்படி மிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் கூட சண்டை போடுறேன், ப்ரொடியூசர் கூட கேட்குறேன், இல்லைப்பா தெரியலப்பா அப்படின்னு அவங்க என் ஒரு கம்யூனிகேஷனே இல்லை. அப்போ அவர் மேலே எனக்கு புரியாத கோவம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு எப்பயாவது அவர் ஈவெண்ட்டுக்கு போனாலும் அவர் அங்கே வந்தால் இப்படி போயிடுவேன் நான். அப்படி அந்த அளவுக்கு இருந்துச்சு. அது எனக்கும் அவருக்கும் பரிச்சயம் இல்லாதனால பேசாதனால அந்த கோவம் இருந்தது. ஆனால் அவர் என் பேர் எழுதி கொடுத்துருக்காரு. அதை மிஸ் பண்ணது அன்னைக்கு ஈரோடு மகேஷ் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ தவறு வந்து ஈரோடு மகேஷ் பண்ணது. அதுக்காக நான் இவர் மேலே கோச்சுக்கிட்டேன்னு அதுக்கப்புறம் நான் வருத்தப்பட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். அதை ரொம்ப பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டாரு. உண்மையிலே வந்து விஜயமுரளி அண்ணன் அதுக்கப்புறம் எந்த மேடையாக இருந்தாலும் அவர் யாரையுமே பாரபட்சம் பார்க்காம அந்த படத்துக்காகவும் அந்த படத்தோட கலைஞர்களுக்காகவும் கடைசி வரையும் நின்று கடைசி வரையும் நின்று போ அதை அந்த அது அதை வந்து பிஆர் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செய்வார். என் இடையில வந்து ஏதாவது கிளம்சியானா கூட அதை ஈஸியாக உடச்சி விட்டு டபுள் மீனிங் பேசி கொஞ்சம் கூட இது பண்ணாமல் குட்டி குட்டி கதைகள் பேசி, ஏன்னா அவருக்கு அவ்வளோ அவ்வளோ அனுபவம் இருக்குது, எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய விஜயமுரளி அண்ணா திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு சொல்ல வேண்டியதாயிடுச்சு. இப்போ கூட தண்ணி கேட்டேன், கட்டிங்காக கேட்குறாரு. ஸோ எப்படியாவது எப்படியாவது இருக்கிற இடத்த ஒரு ஒரு நல்லா ஹேப்பனிங்காக வச்சுக்கணும், அதன் மூலியமாக இந்த படத்துக்கு விளம்பரம் கிடைக்கணுன்றது மட்டும்தான் அவர் அந்த அண்ணனோட எண்ணம். விஜயமுரளி அண்ணன் லவ் you. என்னை இன்வைட் பண்ண என் நண்பனுக்கும் டைரக்டருக்கும் பெரிய நன்றி. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நம்ம சொசைட்டிக்கு பிரயோஜனமாக ஏதாவது நல்ல விஷயங்களை செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.